Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் இந்தியாவுக்கான அமெரிக்கா தூதரிடம் வந்து சன் நியூஸ் சார்பில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. தமிழ்நாடுன்னு சொன்னால் உங்கள் நினைவுக்கு வர்றது எந்த மூவி, எந்த நடிகரோட படங்கள் பிடிக்கும்னு கேட்கும்போது அதற்கு அந்த அமெரிக்க தூதர் வந்து டக்குன்னு பதில் சொல்கிறாரு, எனக்கு ரஜினியை பிடிக்கும்னு. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்தில் வரைக்கும் ரஜினியை பிடிக்குது, எங்கள் அப்பாவுக்கும் பிடிக்கும், தாத்தாவுக்கும் பிடிக்குது, எனக்கும் பிடிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினியை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வேற சொல்லியிருக்கிறாரு.
Well, of course, all of us know Rajinikanth. I mean, he is your grandfather, your father, and your favorite star, and your grandmother, your mother, and yours.
இப்படி தலைமுறை தலைமுறையை ரசிக்க வைக்கும் காந்த சக்தி கொண்டவர் தலைவர். சும்மாவா பாட்டாவே எழுதிட்டோம்ல, ஓ அலும்ப பார்த்தவன், கொப்பை விசில கேட்டவன், ஓ மகனும் பேரனும் ஆட்டம் போட வைப்பவன், பேரை தூக்க 4 பேரு, பட்டத்தை பறிக்க 100 பேருன்னு அப்படின்னு சும்மாவா பாடல் வரி எழுதியிருக்காங்க. எல்லாம் காரணம் இல்லாமல் எதுவும் எழுத மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
5 தலைமுறைய தலைப்பு செய்தி நம்மாளு. நெஞ்ச நிமித்திக்கிட்டு கெட்டா நீயும் நில்லு. தலைவர தந்ததுக்கு.